கதை தலைப்பு சிங்காசனத்தின் தீம். நாயிச்சு ஒரு பெண் சமுரை. ஹாருனோ ஒரு தங்க கவச வீரன். மாயாஜாலம், வீரத்தனம், நம்பிக்கை. மோரிகா என்னும் பனிக்குட்டம் கிராமம் ஒவ்வொரு இரவிலும் பயங்கர டிராகனின் நிழலில் நடுங்கி வந்தது. அந்த டிராகனின் பெயர் சுருக்ராஸ். ஒரு நாள் அந்த கிராமத்துக்கு வந்தார் ரெய்ச்சு, ஒரு திடமான பெண் சமுரை. அவ கண்களில் பச்சை ஒளி. அவள் சிங்காசனத்தில் அமர்ந்ததுமே மக்கள் நடுங்க. அவள் பக்கம் வந்தார் ஹாருனோ, சந்திரனுக்கு சாட்சி வைத்து தங்க கவசம் அணிந்து. இருவரும் ஒரு வழி தேடினார்கள். அவர்கள் சென்று பனிக்குகையின் இருளில் சுருத்ராக்கஸை எதிர்த்தார்கள். ஒரு கணத்தில் ரெய்ச்சு தன் ஹெல்மெட்டை தூக்கிய போது அதிலிருந்த ஒளி டிராகனின் கண்களில் வழுந்தது. ஹாருனோ ஒரு பாய்ச்சலா அதன் இதயத்தை வெட்டினா. டிராகன் வீழ்ந்தது. கிராமம் மீண்டது. முடிவு வாசகம்: சிங்கம் பெண் என்னாலும் சிங்கம்தான். இது உனக்கு பிடிச்சிருச்சுன்னா இன்னும் கதைகள்.